அனைவருக்கும் வணக்கம்ங்க. 13/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க இரண்டாம் நீத்துங்க தார்பார்க்கர் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. நல்ல மடி வந்துருச்சுங்க. இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. அந்த அன்றைக்கி மடி கம்மியாக இருந்து இன்றைக்கி மடி நல்லா வந்துருச்சுங்க. தலைச்சன்லேயே வந்து ஒரு 3.5 3 பீச்சு இருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் நீத்துங்க. ரெண்டாம் நீத்து தார்பார்க்கர் மாடு 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் 3.5 3 பீச்சு இருக்குதுங்க. இந்த ஈத்து அந்த அளவு அதோட ஒரு லிட்டர் கூடுதலாகவும் நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. நல்ல உடசலான மாடு, பொறுமையான மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடு கறவைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாமுங்க. மன்னிக்கோங்க, நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாமுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு நல்ல குணமான மாடுங்க. தனிச்சு வீடியோக்காக கட்டியிருக்கிறனால தான் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி வந்து மிரளியோ பாய்ச்சலோ அந்த மாதிரி எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. வீட்டுக்கு தெளிவான மாடு. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். கால் அணைக்க வேண்டியதில்லை. 3.5 3 கறந்துருக்குது. இப்போ ரெண்டாம் நீத்துங்க. பல்லு 6 பல்லில் இருந்து கடை பல்லுங்க. விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. நாட்டு மாடுகள் மழையில் நனையலாமான்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளதும் எப்போவுமே வந்து ஒரு 40 உருப்படிக்கு வந்து இருக்குங்க. ஒரு 20 மாடுகள் ஷெட்டில் இருக்கும், 20 மாடுகள் வெளியே தான் கட்டியிருக்குங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் நாட்டு மாடுகள் மழையில் இருக்கிறது தவறு கிடையாதுங்க. மழை பெய்த பிறகு வந்து போய் பாருங்கள். அந்த இடம் ரொம்ப சேரும் சகதியமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துலேருந்து மாற்றி ஒரு மேடான பகுதியில் மாற்றி கட்டுங்க. குழாம்புகளில் வந்து ஈரம் வந்து ஏறிக்கிட்டே இருந்ததுன்னா சில மாடுகளுக்கு காய்ச்சல் வரலாமுங்க. ரொம்ப நிறை சனையாக இருக்குதோ இல்லை கண்ணு மாடாக இருக்குது, அந்த மாடுகளை ரொம்ப நனைஞ்சிட்டே இருந்ததுனாலும் குளிர் வர்றதுனால காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை நனையிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. மேடான பகுதியில் மழை நின்ற பிறகு மேடான பகுதியில் மாற்றி கட்டி கொஞ்சம் வரத்தீவனம் வைக்கோல் போட்டு விடுங்க. காலையில் நேரமும் கொஞ்சம் வைக்கோல் போட்டு தண்ணி வச்சிங்கன்னா எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. மற்றபடி மாடுகள் எந்நேரம் கொட்டாகையில் தான் இருக்கணும், நனையாமல் தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது 3வது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாளில் கன்று போட்டுருங்க. மாடு இப்போ நம்மகிட்ட வந்து 1.5 மாதம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு 7 மாதம் 8 மாதம் சினை மாடுகள் நம்மகிட்ட கிடைக்கும் பட்சத்தில் நம்ம வாங்கிட்டு வந்து இருப்புக்கு வைக்கிறோங்க. மீண்டும் மடி விடும்போது அதை பதிவாக கொண்டு வர்றோம். மூணாநீத்து தஞ்சாவூர் குட்டை மாடு 9 மாதம் சினை, 20 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. வந்த அன்னைக்கு எலும்புகள் தெரிஞ்சதுங்க. மாடு இன்றைக்கி கொஞ்சம் தெளிஞ்சிக்கிச்சுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. தீவனம் வந்து அருமையாக சாப்பிடுவோங்க. பசுந்தீவனம் வரத்தீவனம் எல்லாமே நல்லா சாப்பிடுவோங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. கறவைத்திறன் வந்து வேலைக்கு கண்ணுக்கு போக ஒவ்வொரு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. அதிகபட்சம் நம்ம நல்லா சப்ளை பண்ணும்போது 1.5 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு தஞ்சாவூர் குட்டை மாடு, 20 நாளில் கன்று போடுற மாடு, கால் அணைக்காத மாடு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம். நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்துங்க மயிலை மாடுங்க. 8.5 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 30லேருந்து அதிகபட்சம் 40 நாள் ஆகுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. தலைச்சன்லேயே 2 1.5 கறந்துருக்குதுங்க. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. இப்போ இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் சினையில் நம்மகிட்ட வந்ததுங்க. இப்போ நம்மகிட்டயே வந்து ஒரு 70 நாளாக நிற்கிதுங்க. மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சுங்க. 30 அதிகபட்சம் 40 நாளில் கன்று ஈனிருங்க. நல்ல தெளிவான ரெண்டாம் நீத்து மாடு. பல்லு 6 பல்லுலேருந்து கடை பல்லு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு தலைச்சன்லேயே 2 1.5 கறந்துருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு தெளிவான மாடு. விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க. விலை 44,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து சாகிவால் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னொரு 20 நாளில் கன்று போட்டுருவோங்க. போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தானுங்க. மாடு கண்டிப்பாக நாட்டுக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. கறவைக்கு சும்மா பேருக்கு தொடுத்தா போதும், எந்த குறும்பும் பண்ணாத மாடுங்க. ஒரு நாளினுடைய பால் அளவு குறைஞ்சபட்சம் 8 லிட்டர், அதிகபட்சம் ஒரு 10 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க. அவங்க ஆவரேஜாக 9 லிட்டர் கறந்துருக்குறாங்க. மூணாம் ஈத்து சாகிவால் மாடு 20 நாளில் கன்று போடுங்க. கறவைக்கு சும்மா பேருக்கு தொடுத்தா போதும். சுழி சுத்தம்ங்க, எந்த குறும்பும் பண்ணாதுங்க. நாட்டுக்கன்று 100% திமிழுள்ள கன்று போடும். காம்புகள் நாலும் கருப்புங்க. இந்த சாகிவால்லையே வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் வந்து கருப்பாக இருக்குங்க. சில மாடுகளுக்கு மட்டும் அப்படி கபிலான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குங்க. தெளிவான மாடு, கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. 8 to 9 litre கறவை, பேருக்கு கால் தொடுத்தா போதும். சாகிவால் மாடு பாலுக்கு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க சென மாடு கால் அணைக்காமல் மன்னிக்கோங்க, கால் அணைச்சாலும் எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு 8 லிட்டர் 9 லிட்டர் கறவை, 8 to 9 litre கறவையில் வேணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணலாமுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, நாட்டு கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க முதல் ஈத்துங்க. பல் போடலிங்க, நல்ல பெருவட்டான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. சனிக்கிழமை இரவு ஈனிய மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்செல்லாம், ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டா அணைக்காமையும் கறக்கலாமுங்க. ஏன்னா தலையீத்து மாடு, நல்ல பெருவட்டான மாடுங்க. பால் பல்ல ஒரு பல் விழுந்திருக்குதுங்க. ஒரு பல் சேர்ந்த காங்கை மாடு என்ன நீளம் உயரம் இருக்குமோ அந்த அளவுக்கு மாடு கிடாரி வந்து பார்த்திங்கன்னா பெருவட்டாக இருக்குங்க. சனிக்கிழமை இரவு கிடாரி கன்று ஈனி இருக்குதுங்க. தலையீத்தில் காங்கேயம் எதிர்பார்க்குறீங்க, பால் பல்ல இருக்கணும், கிடாரி கண்ணோடு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க.
இப்போதைக்கு கறவை வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறவை அந்த மாதிரி வருங்க. ஒரு நல்ல பால் திரும்பி மாட்டு நல்லா பக்குவம் பண்ணும்போது ஒரு 1.5 1.5 லிட்டர் தலையத்தில் கறக்கலாமுங்க. அடுத்த ஈத்து ஒரு 2 2 லிட்டர் கறவை வரைக்கும் வருங்க. ஆனால் மாடு உருவத்தில் நல்ல பெரும் மாடாக வந்து சேருங்க. உங்களுக்கு காங்கை மாட்டில் நல்ல பெருவெட்டில் மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். 46,000 ரூபாய் விற்பனை விலைங்க. ஈத்து முதல் ஈத்து, கன்று கிடாரி கன்று, கால் அணைக்காமையும் கறக்கலாமுங்க ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டா. இல்லைன்னா சும்மா நம்ம காலுக்கு வந்து பேருக்கு கயிறு போட்டு கறந்துக்கலாம். ரொம்ப குறும்போ தொந்தரவோ எதுவும் இல்லாத மாடு. விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க, கிர்ரும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட ஒரு நாளினுடைய அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 8 to 9 litre சொல்லியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. ஈத்து முனா நீத்து, கிர்ரும் தார்பார்க்கரும் கிராஸு, கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட ஒரு நாளினுடைய அளவு ஒரு 8 to 9 litre சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல பெருவெட்டுங்க, நல்ல உடசலுங்க, கறவையும் நல்லா சேர்ந்து வருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கும், 4 காம்பில் பால் வரும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. பால் வற்றும் போது மாடை நல்லா உடல் இளைக்காமல் தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு 37,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. உருவத்தில் நல்ல பெரும் மாடுங்க. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 10,000 ரூபாய் டு 12,000 ரூபாய்க்கு நம்ம விற்பனை செய்ய முடியுங்க. நம்ம போடுற தீவனத்துக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பால், அதுக்கு மேலே வெளியில் கொடுக்கணுன்னாலும் பாலோட அளவீடு இருக்குதுங்க. 8 to 9 litre கறவை, மூணா நீத்து, கிர்ரும் தார்பார்க்கரும் கிராஸு, 20 நாள் அவங்க கன்று போட. விலை 53,000ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. மூணாநீத்து மாடுங்க. 8.5 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 6 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. 8.5 மாதம் செனை, தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸு, ஈத்து மூணா நீத்து. பாலோட அளவீடு காலையில் 3 சாயங்காலம் 3 கறந்துக்கலாம். கால் அணைக்காமல் பால் கறக்கும். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 32,000 ரூபாய்ங்க. மூணாநீத்து மாடு, தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸு, 8.5 மாதம் சினையில் இருக்குதுங்க. நல்ல மடித்தொகைங்க. 3 3 6 லிட்டர் பாலுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு மாடு இருப்புக்கு வாங்கி வச்சுக்கலாம்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது, அது பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வேணும். சுழி சுத்தமாக இருக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னா தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, கிர் கிடாரிங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணுங்க. தெளிவான நாட்டு கன்று, கிடாரி கண்ணுங்க. கன்று போட்டு 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இருந்த இடத்துல கண்ணுக்கு நல்லா விட்டுருக்காங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்ல திமு திமு நல்ல கொழு கொழுன்னு அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க, நாட்டு கண்ணுங்க. மாடு 4 பல்லு, தலையீத்து கிர் மாடு. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. கண்ணு வந்து ரெட் சிந்தி கண்ணாக வரலாம், இல்லைன்னா ரெட் சிந்தி கிர் கிராஸ் கண்ணாக வரலாமுங்க. தெளிவான நாட்டுக்கண்ணு, நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட தற்போதைய அளவீடு 3.5 3 கறவை இருக்குதுங்க.
கண் அருமையான கண்ணுங்கிறதுனால குறைஞ்சபட்சம் கன்று 1 to 1.5 litre விட்டோம்னா நம்ம ஒரு 3 லிட்டர் வரை எதிர்பார்க்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. இளம் மாடாக நல்ல குணமான மாடாக கிர் மாடு எதிர்பார்க்குறீங்க, கிடாரி கண்ணோட வேணும்னு நினைக்கிறீங்க, கால் அணைக்காத மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னா தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான மாடு, 4 பல்லு, முதல் ஈத்து, 15 நாள் ஆச்சுங்க கன்று போட்டு, குணத்தில் தங்கம், விலை 57,000 ரூபாய்ங்க. வந்து தாராளமாக கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.